ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஃபோமிங் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டாலர் செயின் தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்னில் டாலர்ஸ் வருது. நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் டாலர் பார்த்துருக்கோம். ஓரளவுக்கு மீடியம் சைஸில் ஃபோமிங்கில் வரக்கூடிய அழகான டாலர் செயின்ஸ் தான் இது. செயின் வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ஸில் லைக் ஹார்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப தின்ன அழகாக சூப்பராக இருக்குது. ரொம்ப ஷார்ட் கிடையாது, ஓரளவுக்கு மிட் டைப்பில் வரக்கூடிய செயின் தான் இது. ஸோ உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு 20 இன்ச்சஸ் கிட்ட வரக்கூடிய அழகான ஷார்ட் செயின் ஃபோமிங்கில் வருது. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து செயின் ஃபோமிங் டாலர் வந்து உங்களுக்கு மைக்ரோவில் வருது. 490 rupees plus shipping charge, 490 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இது வேணுங்கிறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 490 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. ஸோ ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை கட் டிசைன்ஸுமே ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். செயின் மட்டும் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 450 ரூபா வரும். செயின் ப்ளஸ் டாலரோட சேர்த்து உங்களுக்கு 490 rupees plus shipping charge வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த ஸ்டார் பேட்டர்ன் ஐம்பொன் டாலர் செயின் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளார் பேட்டர்ன் இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். நிறைய பேர் வந்து ஃபுல் ஒயிட் கேட்டிருந்தீங்க. இதில் வந்து red and white colour combinations வந்திருக்கு. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். நெட் செயினில் வருது. 10 பிடி செயின். நெட் செயினில் உங்களுக்கு 10 பிடி செயினில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. லாங், நல்ல லாங், செமையாக இருக்குது இந்த டிசைன். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து one of the hot selling செயின்னே சொல்லலாம். 10 பிடி செயின். இதில் வந்து மாங்காய் டாலர் அண்ட் வந்து லோட்டஸ் டாலர் இதெல்லாமே போட்டிருந்தோம். ஸோ இதோட ரேட்டுமே மென்ஷன் பண்ணுறேன். டாலர் மட்டும் உங்களுக்கு ஸ்டோன் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும் கம்பேர் பண்ணும்போது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு 799 rupees plus shipping charge, 799 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். 10 பிடி மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ 8 பிடி வந்து இதில் கிடையாது. 10 பிடி செயினோட ரேட்டு ப்ளஸ் உங்களுக்கு டாலரோட ரேட்டு. டாலர் மட்டும் உங்களுக்கு 350 ரூபா வருங்க. டாலர் வித் செயினோட உங்களுக்கு 799 ருபீஸ் மட்டும், ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம இப்போ பார்க்கலாம்.
ஒரு சில ஃபோமிங் செயின் மிக்சடாக பார்க்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பென்னண்ட்டில் எனாமல் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. செயின்மே வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்ன்ஸ் வருது. ஸோ எஸ் பேட்டர்ன்ஸ் செயின், அப்புறம் இன்னொரு மாடல், ரெண்டு மாடலுமே அவைலபிள் இருக்குது. 26 இன்ச்சஸில் வரும் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இந்த எஸ் மாடல் மட்டும் பார்க்கலாம். லோட்டஸ் பேட்டர்ன் மாடல் மட்டும் பார்க்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் வந்து டிஃப்ரெண்ட் பென்னண்ட் அண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸுமே இருக்குது. ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். செயின் வந்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், 850 ருபீஸ் செயினோட rate. So chain with dollar இது ரேட் வந்து உங்களுக்கு 950 rupees plus shipping charge வருது. 950 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். டாலர் வந்து உங்களுக்கு 250 ரூபா வரும். சாரி, 299 ருபீஸ் வரும். ஃபோமிங்லேயே வருது. 950 rupees plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு டிசைனாக காமிக்கிறேன். எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 950 ப்ளஸ் ஷிப்பிங், 950 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் இதில் இன்னொரு பேட்டர்ன், இந்த shape, 950 rupees plus shipping charge, 950 ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. அண்ட் அனதர் பேட்டர்ன் திலகம் shape, sorry, heart pattern, 950 rupees plus shipping, lotus pattern chain. எல்லாமே வந்து உங்களுக்கு 24 inches including dollar 26 இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். அண்ட் இன்னொன்று நம்ம பார்க்க போகிறது, இது செயின் மட்டுமே நம்ம 550 ரூபா சொல்லியிருப்போம், 550 ருபீஸ் சொல்லியிருப்போம். செயின் வித் டாலரோட இந்த பேட்டர்ன் ஹார்ட்டில் பால் வர டைப்பில் பெண்டன்ட்டு. ஸோ இதுமாதிரி ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் வருது. ப்ளைனில் வருது இது எல்லாமே. So plain foaming dollar chain. So 24 to 26 inches. Price details mention பண்ணுறேன். ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு 799 rupees plus shipping charge, 799 ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். 24 இன்ச்சஸில் foaming dollar chain, plain patterns work, 799 plus shipping. இதுவுமே வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு அண்ட் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 799 plus shipping. Chain மட்டும் உங்களுக்கு 50 ருபீஸ். டாலர் வித் செயினோட 799 rupees plus shipping charge. And அடுத்து வந்து கிராஸ் டாலர் மைக்ரோவில் ஃபுல் மைக்ரோ கிராஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். கொஞ்சம் நல்லா திக்னஸோடு வருது. செயின் வந்து உங்களுக்கு வி செயினில் வருது. இதோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 10 படியில் வரும். ஸோ சூப்பராக இருக்குது. இது கூட குவாலிட்டி ஃபினிஷிங் செம்மையாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் இருக்க மாதிரி வருது பாருங்கள். We pattern chain, cross dollars. So rate வந்து மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 699 plus shipping, 699 ரூபாய். ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். 699 plus shipping. So இதுமாதிரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 699 plus shipping. சூப்பராக இருக்குது. 10 புடி செயின் இது. அதாவது உங்களுக்கு 32 இன்ச்சஸில் வரும். 32 33 இன்ச்சஸில் வரும். இன்க்ளூடிங் டாலரோட நான் சொல்கிறது. செயின் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸில் இருக்கும். சூப்பரான ஒரு ஃபினிஷிங். ஸோ பியூர் கோல்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஒர்க் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
Super finishing. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இன்னொரு பியூட்டிஃபுல் டிசைன். அடுத்து வந்து ஸ்வஸ்திக் டாலர். இந்த பட்டை செயினில் உங்களுக்கு ஸ்வஸ்திக் டாலர் வர மாதிரி ஓம் டாலர் பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே வந்து உங்களுக்கு ஸ்வஸ்திக் பேட்டர்ன்ஸ்லேயுமே வருது. செயின் வந்து உங்களுக்கு பட்டை செயினில் வரும். செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் உங்களுக்கு வரும். இதோட ரேட் மென்ஷன் பண்ணுறாங்க 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு இதில் டாலர் வந்து ஐம்பொன் வரும், பியூர் ஐம்பொன், அன்பாலிஷ்டில், சாரி பாலிஷ்டில். செயின் வந்து மைக்ரோ. 450 ப்ளஸ் ஷிப்பிங், 24 இன்ச்சஸில் வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் நம்ம பார்க்க போகிறது ஃபோமிங் டாலரில் micro plated dollar, foaming chain micro plated டாலர்ஸில் வருது. ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு செயின். ஸோ இதுவுமே நம்ம பார்க்கலாம். ஸோ பியூட்டிஃபுல்லான பெண்டன்ட், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஃபோமிங் செயின், சூப்பராக இருக்கும் இதுவுமே. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இந்த மாதிரி டாலர் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகான ஒரு ஷைனிங். அண்ட் வந்து செயின்மே வந்து உங்களுக்கு ஃபோமிங் செயின், 24 இன்ச்சஸ். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு dollar chain. Price details mention பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயின் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வரும். 550 rupees plus shipping charge, 550 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. யூஸ்வலாக இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு 499 அப்படி சொல்லியிருப்போம். டாலர் வித் செயினோட 550 rupees plus shipping. Dollar மட்டும் செப்பரேட்டாக உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது இந்த டிசைன்ஸுமே. ஸோ மோஸ்ட் ஆஃப் எல்லா டிசைன்ஸுமே நான் கவர் பண்ணியிருக்கேன். நியூ டிசைன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி போடக்கூடிய கலெக்ஷன்ஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.